வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியலிருந்து லீடு ஹீரோயின் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த சீரியல் தான் sandhyaragam சீரியல். இந்த சீரியல் இந்த வாரத்திலேருந்து இரவு 9:30 மணிக்கு மாற்றப்பட்டிருக்கு. sandhyaragam சீரியலில் லீட் ஹீரோயினாக dhanalakshmiன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் vj thara அவங்க. இவங்க இப்போது இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இவங்க இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நடிச்சிட்டு வந்த Anna serial, Ponnirani serial, Ethirneechal serial, இப்போது sandhyaragam சீரியல், இந்த 4 சீரியல்ல இருந்தும் ஒரே நேரத்தில் விலகிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு vj thara அவங்க தரப்புலேருந்து எதுவும் சொல்லலை. இந்த நிலையில் sandhyaragam சீரியலில் dhanalakshmi கதாபாத்திரத்தில் vj thara அவங்க நடிச்சிட்டு இருந்த அந்த கதாபாத்திரம் இனி பாவனா அவங்க நடிக்க போகிறாங்க. புதிதாக sandhyaragam சீரியலில் dhanalakshmi கதாபாத்திரத்தில் நடிக்கிற பாவனா அவங்களுக்கு தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.